ஆதியாகமம் அதிகாரம் பன்னிரண்டு கர்த்தர் ஆபிராமை நோக்கி நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துறேன் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார் கர்த்தர் ஆபிராமுக்குச் சொன்னபடியே அவன் புறப்பட்டுப் போனான் லோத்தும் அவனோடே கூடப் போனான் ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்டபோது எழுபத்தைந்து வயதுள்ளவனாயிருந்தான் ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்து ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் கானாந்தேசத்துக்குப் புறப்பட்டுப் போய் தேசத்தில் சேர்ந்தார்கள் ஆபிராம் அந்த தேசத்தில் சுற்றித் திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான் அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள் கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார் அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிப்பிடத்தைக் கட்டினான் பின்பு அவன் அவ்விடம் விட்டுப் பெயர்ந்து பெத்தேலுக்குக் கிழக்கே இருக்கும் மலைக்குப் போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆய் கிழக்காகவும் இருக்கக் கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிப்பீடத்தைக் கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் அதன்பின் ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணிக் கொண்டு போனான் அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்குப் போனான் அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயைப் பார்த்து நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரி என்று அறிவேன் எகிப்தியர் உன்னைக் காணும்போது இவள் அவருடைய மனைவி என்று சொல்லி என்னைக் கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள் ஆகையால் உன் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான் ஆபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரியை மிகுந்த அழகுள்ளவள் கண்டார்கள் பார்வோனுடைய பிரபுக்களும் அவளைக் கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளைப் புகழ்ந்தார்கள் அப்பொழுது அந்த ஸ்திரி பார்வோனுடைய அரமனைக்கு கொண்டு போகப்பட்டாள் அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயை பாராட்டினான் அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோளிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார் அப்பொழுது பார்வோன் ஆபிராமை அழைத்து நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய் இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன இவளை நான் எனக்கு மனைவியாகக் கொண்டிருப்பேனே இதோ உன் மனைவி இவளை அழைத்துக் கொண்டு போ என்று சொன்னான் பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்குக் கட்டளை கொடுத்தான் அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள்